நானும் ஒரு பெற்றோர் தான். எனக்கு என்ன தோணும்னா, இந்த உலகத்திலே என் பொண்ணுதான். நீங்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அது எப்படி என்னுடைய பிள்ளைக்கு மாத்திரம் நீங்க எதுவுமே கொடுக்கல, நிஷாவுக்கு மாத்திரம் எல்லா ரோலையும் கொடுக்குறீங்க. ஸ்கூலுக்கு ஹெட்மிஸ்ட்ரஸா இருக்கிற வேலை மாதிரி கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. உடனே ஹெட்மிஸ்ட்ரஸ் கெமிஸ்ட்ரி டீச்சரை கூப்பிட்டு, என்னம்மா சொன்னீங்க, பிள்ளைக்கு மன உளைச்சல் வரும்படி என்ன சொன்னீங்க? அடி வாங்கிதான் மேல வரணும். வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்திலேயே வலிகளை சுமப்பது, வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலத்தில் அதிக பாரத்தை சுமப்பதற்கு நாம் தயாராக இருந்தால், பெற்றோர்களை தவற செய்யறேன்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு பெற்றோர் தான். எனக்கு என்ன தோணும்னா, இந்த உலகத்திலே என் பொண்ணு தான் நல்லா பாடுறா, இந்த உலகத்திலே அவளோட பெரிய டான்சர் கிடையாது, அவ she's a mathematical genius அப்படிதான் நான் நினைப்பேன். எல்லா பெற்றோர்களுக்கும் அப்படிதான் தோணும். ஆனா ஆசிரியர்களுக்கு தான் சரியான அசஸ்மெண்ட் இருக்கு. நீங்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்க டீச்சர்கிட்ட போய் கேளுங்க. நீங்க இந்த டீச்சர் பேரண்ட் டீச்சர் அந்த மீட்டிங்ல நடக்கும்ல, எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை? மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நடத்துறீங்களா? ரொம்ப முக்கியமானது அது. அநேகமா அப்பாக்கள் வரமாட்டாங்களே, அப்படித்தானே வராங்களா? ஒருத்தர் இப்படின்றீங்க, ஒருத்தர் இப்படின்றீங்க. சில பேர் வருவீங்க, அங்கங்க ஒரு நாலஞ்சு பேர் வருவீங்க மொத்த ஸ்கூல்ல. பெரும்பாலும் அம்மாக்கள் வருகிறார்கள். இந்த அம்மாக்களுக்கு இன்னும் கூட சரியா படிக்கணும்னு டீச்சர் சொன்ன உடனேயே சண்டை போடுகிற அம்மாக்கள் இருக்கிறார்களோ இல்லை? அது எப்படி என்னுடைய பிள்ளைக்கு மாத்திரம் நீங்க எதுவுமே கொடுக்கல, நிஷாவுக்கு மாத்திரம் எல்லா ரோலையும் கொடுக்குறீங்க? ஒரு டீச்சர் வந்து ஒரு பிள்ளைகிட்ட வந்து ஏதோ சொல்லியிருக்கு, அது என்ன சொல்லிச்சுன்றது கடைசியா சொல்றேன். கெமிஸ்ட்ரி டீச்சர் ஒரு பிள்ளைகிட்ட ஏதோ சொல்லியிருக்கு. உடனே பிள்ளைக்கு மன உளைச்சல் வந்துருச்சு. பிள்ளைக்கு மன உளைச்சல் வந்த உடனே பிள்ளையோட அப்பா அம்மா ஆயா எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துருச்சு. கூப்பிடு கெமிஸ்ட்ரி டீச்சரை, என் பிள்ளைக்கு மன உளைச்சல் வரும்படி ஏதோ சொன்னார். அப்புறம் அந்த எச்சம் பதறி போய், இந்த உலகத்திலேயே கஷ்டமான வேலை ஹெட்மிஸ்ட்ரஸா இருக்கிற வேலை தான். ஸ்கூலுக்கு ஹெட்மிஸ்ட்ரஸா இருக்கிற வேலை மாதிரி கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. ஒரு நாள் தூக்கம் வராது. எந்த பிள்ளை என்ன செஞ்சதோன்னு இருக்கும். உடனே ஹெட்மிஸ்ட்ரஸ் கெமிஸ்ட்ரி டீச்சரை கூப்பிட்டு, என்னம்மா சொன்னீங்க, பிள்ளைக்கு மன உளைச்சல் வரும்படி என்ன சொன்னீங்க? நல்லா படின்னு சொன்னேன் டீச்சர். நல்லா படின்னு சொன்னாலே மன உளைச்சல் இருந்ததுன்னா எங்க டீச்சர்ஸ் எல்லாம் எங்களை வச்சு செஞ்சதுக்கு நாங்க என்னென்ன செஞ்சிருக்கணும். முட்டி போட சொல்லு எங்க டீச்சர். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல மண் இருக்காது. மண்ணை நாங்களே கொண்டு வந்து போட்டு நாங்களே முட்டி போடணும். ஆனா ஒரு மன உளைச்சல் கூட ஜாலியா இருக்கும். அப்புறம் பிற்காலத்துல பேச்சாளராக முயற்சி செய்யற போது பல இடங்கள்ல அடி விழும். முதல்லயே அப்படி பட்டிமன்ற சூப்பர் ஸ்டார் ராஜா மாதிரி எல்லாரும் உடனே பெரிய பேச்சாளராக ஆயிட முடியுமா?
கஷ்டப்பட்டு பல படிகள்ல ஏறி தடுக்கி விழுந்து அவமானப்பட்டு, அதே மாதிரிதான் அலுவலகத்திலும். எந்த அலுவலகத்துல முதல் நாளே நீங்கள் தான் மிக தகுதியானவர், இனிமேல் ஜிஎம் ஆருங்கன்னு எவனா சொல்லுவாங்க? அடி வாங்கிதான் மேல வரணும். ஆனா எந்த அடி வாங்கினாலும் எங்களுக்கு வலிக்கவே இல்லை. என்ன காரணம் சொல்லுங்க? எங்க டீச்சர்ஸ் கொடுத்த அடி அதை விட ஜாஸ்தி. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, எங்க பிசிக்ஸ் மிஸ் அடிச்ச அடிக்குதெல்லாம் எதுவும். அப்போ வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்திலேயே வலிகளை சுமப்பது, பாரங்களை சுமப்பது வருங்காலத்தை எளிதாக நகர்த்துவதற்கு ரொம்ப உதவியா இருக்கும். நிறைவாக ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி நான் விடைபெறுகின்றேன். இந்த ஹேர் அண்ட் the tortoise இந்த மாதிரியான பல கதைகளை எழுதியவர் அவர் ஒரு அடிமை, அடிமையாக இருந்தவர். யார் அது? Aesop. Very good. Aesop டேல்ஸ்ன்றது ரொம்ப நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஈசாப் வந்து அடிமையாக இருந்தவர். ஒரு கிராமத்துல அடிமையாக இருந்த ஈசாப் எல்லாரும் சொன்னாங்க, இந்த கிராமத்தையே காலி பண்ணிட்டு அடுத்த கிராமத்துக்கு போக போறோம். அப்ப அடிமைகிட்ட சொன்னாங்க, நீங்க என்னென்ன மூட்டையை சுமக்கிறீங்க நீங்களே முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு அடிமையும் வெயிட் கம்மியா இருக்கிற மூட்டையை சூஸ் பண்ணும். ஏன்? கம்மியா இருந்தா தானே ஈஸியா போக முடியும். ஈசாப் வந்து உணவு மூட்டையை சூஸ் பண்ணார். மற்ற அடிமைகள் எல்லாம் அவரை பார்த்து சிரித்தார்கள். ஏன்னா இருக்கிறதுலயே வெயிட் அதான். நம்ம சாதாரணமா ஒரு நாள் ட்ரிப்பு தென்காசிக்கு போனாலே எத்தனை சாப்பாடு, புளி சோறு, எலுமிச்சை சோறு. அப்ப அன்றைக்கு வழியில எதுவுமே கிடைக்காதுன்னா எல்லாத்தையும் கட்டிட்டு போகணும். மிக கனமான உணவு மூட்டையை ஈசா சுமக்கவே முடியல, குனிஞ்சு முதுகு வளைந்து அதை சுமந்து கொண்டு போனார். மற்றவர்களை துணி வச்சது அந்த பை இந்த பை ஈஸியா சுமந்துட்டான். ஆனா என்ன ஆச்சரியம் பாருங்களேன், போக போக ஈசாபினுடைய மூட்டையினுடைய எடை குறைந்து கொண்டே வந்தது. ஏன்? எல்லாரும் சாப்பிட சாப்பிட எடை குறையும். மற்ற மூட்டைகளினுடைய எடை அதிகரித்து எடை போற வழியில பார்த்து எதையோ வாங்கி போட்டுக்குவேன். மற்ற மூட்டைகள் ஜாஸ்தியாகி மற்ற அடிமைகள் அடுத்த ஊருக்கு போகிற போது முதுகு வளைந்து போனார்கள். ஈசா நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு எந்த பாரமும் இல்லாம ஜாலியா நடந்து போனார். இந்த கதையிலிருந்து ஒரு விஷயத்தை தான் நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலத்தில் அதிக பாரத்தை சுமப்பதற்கு நாம் தயாராக இருந்தால் வாழ்க்கையினுடைய மிடில் பாத்துக்கு போற போது ஜாலியா நடக்கலாம். ஆனா இன்னைக்கு லைஃப் ரொம்ப ஈஸியா இருக்கணும்னு நினைச்சாக்க போக போக மிக அதிக சுமைகளை நீங்கள் தான் சுமக்க வேண்டும். It is your choice. இன்னைக்கு ஜாஸ்தி சுமக்கிறியா, வயசான அப்புறம் சுமக்கிறியான்றது உன்னுடைய சாய்ஸ் என்று சொல்லுங்கள். பிள்ளைகளிடம் பேசுங்கள். மிக முக்கியமாக ஆசிரியர்களை மரியாதை செய்வதற்கு கற்றுக் கொடுங்கள்.
எந்த சமூகம் ஆசிரியர்களை மதிக்கவில்லையோ அந்த சமூகம் ஒரு இன்ச்சு கூட வளர முடியாது. நாளைக்கு இந்த பள்ளி குழந்தைகள் பெரும் பதவிகளுக்கு போய் திரும்பி வருகின்ற போது தன்னுடைய பள்ளியினுடைய ஏதோ ஒரு ஆசிரியர் தேடுவாங்க. கெமிஸ்ட்ரி மிஸ் இருக்காங்களா, தமிழ் மிஸ் இருக்காங்களா, பிடி மிஸ் இருக்காங்களா? ஏனென்றால் ஒரு ஒரு ஆசிரியர் சொன்ன ஒரு வார்த்தை ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதுதான் ஆசிரியர்களினுடைய சக்தி. அந்த ஆசிரியர்களை மதிப்பதற்கு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ரமண மகரிஷி அவர்களினுடைய மகத்தான வாழ்க்கை தத்துவமான எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பதற்கான பயணம்தான் வாழ்க்கை என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த மேடைக்கு என்னை அழைத்ததற்கும் இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பங்கு கொள்வதற்காக அந்த பணியை எனக்கு கொடுத்ததற்கும் மருத்துவர் ஐயாவுக்கும் பள்ளியினுடைய நிர்வாகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் திரும்பவும் வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி இந்த பள்ளி பெரும் வளர்ச்சிகளை எதிர்காலத்தில் பெறுவதற்கான என்னுடைய பிரார்த்தனைகளை இந்த மேடையில் செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கின்றேன். வணக்கம்.